தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவூதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
ஹஜ் சடங்குகளை முடித்துவிட்டு தாயகம் திரும்பிய ஹஜ் பயணிகள். ரியாதில் வணிக மூடி மறைப்புகளில் ஈடுபட்ட சவுதி குடிமகன் மற்றும் சிறிய வெளிநாட்டவருக்கு அபராதம்.
விரிவான செய்திகள்.
இஸ்லாமிய விவகாரங்கள், தாவா மற்றும் வழிகாட்டுதல் அமைச்சகம் மன்னர் சல்மான் பின் அப்துல் அஜீஸின் ஹஜ், உம்ரா மற்றும் வருகைக்கான திட்டத்தின் அனைத்து விருந்தினர்களும் புறப்பட்டுச் சென்றதை உறுதி செய்துள்ளது. இந்த ஆண்டு ஹஜ் செய்ய காசா பகுதியிலிருந்து தியாகிகள் மற்றும் காயமடைந்தவர்களின் குடும்பங்களைச் சேர்ந்த 1000 பயணிகள் புறப்பட்ட பின்னர் உலகெங்கிலும் உள்ள 88 நாடுகளிலிருந்து விருந்தினர்களின் எண்ணிக்கை 3322 எட்டியது. விருந்தினர்கள் பாதுகாப்பாக சடங்குகளை செய்வதற்கு அமைச்சகம் ஒருங்கிணைந்த சேவைகளை வழங்கி வெற்றிகரமான ஹஜ் பயணத்திற்கு பிறகு கலாச்சார மற்றும் அறிவியல் நிகழ்வுகள் உட்பட மதீனாவில் உள்ள இளவரசர் முகமது பின் அப்துல் அஜீஸ் சர்வதேச விமான நிலையம் வழியாக புறப்படுவதற்கான நடைமுறைகளை அமைச்சகம் நிறைவு செய்தது. பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் ஹஜ்ஜை எளிதாக செய்ய உதவிய சவுதி தலைமைக்கும் ஹஜ்ஜுக்கான திட்டத்தை சிறப்பான முறையில் தயாரித்து வழங்கிய 2 புனித மசூதிகள் விருந்தினர்கள் திட்டத்தின் பாதுகாவலர் தலைமைச் செயலகத்தின் பொது மேற்பார்வையாளர் ஷேக் டாக்டர் அப்துல் லத்தீப் அல் ஷேக் தலைமையிலான அமைச்சகத்திற்கும் அவர்கள் நன்றி தெரிவித்தனர். சவுதி குடிமகன் மற்றும் சிறிய வெளிநாட்டவர் ரியாத் குற்றவியல் நீதிமன்றத்தில் நிதி அபராதம், வணிக பதிவு மற்றும் உரிமம் ரத்து செய்தல் மற்றும் நடவடிக்கையை கலைத்தல் உள்ளிட்ட ஒப்பந்த துறையில் வணிக ரீதியாக மறைத்த குற்றத்திற்காக தண்டனைகளை விதித்தது. நீதிமன்றம் சவுதி குடிமகன் 5 ஆண்டுகளுக்கு வணிக நடவடிக்கைகள், வரி வசூல்களில் ஈடுபடுவதை தடுக்கவும், சிறிய நாட்டவரை நாடு கடத்துதல் மற்றும் திரும்ப சவுதிக்குள் அனுமதிக்க கூடாது என்றும் தனிப்பட்ட செலவில் குற்றவாளிகள் பெயர்களை வெளியிடுவதற்கும் தீர்ப்பளித்துள்ளது. சிறிய குடிமகன் உரிமத்தை பெறாமல் தனது சொந்த கணக்கில் வணிக நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கு குடியிருப்பாளரை மூடி மறைப்பது, வெளிநாட்டு முதலீட்டாளர் உரிமம் இல்லாமல் வணிக நடவடிக்கைகளில் ஈடுபட அனுமதிப்பது மற்றும் திட்ட மேலாளராக அவரது தொழிலுக்கு தொடர்பில்லாத நிதி பரிவர்த்தனைகளை அதிகரிப்பது போன்ற ஆதாரங்களை வர்த்தக அமைச்சகம் கண்டறிந்தது. தேசிய திட்டம் சந்தை விதிகளுக்கு இணங்குவதற்கான 10 தரநிலைகளை அமைப்பதன் மூலம் வணிக மூடிமறைப்பை எதிர்த்து போராடுகிறது. மறைத்தல் எதிர்ப்பு சட்டம் அதிகபட்சமாக 5 ஆண்டு சிறை தண்டனை, அபராதம் மற்றும் சட்டவிரோத நிதிகளை பறிமுதல் செய்தல் ஆகியவற்றை விதிக்கிறது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 22.25. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 81.62. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 83.44. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் 306.07.
ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.07 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 267 ரியால்கள், ஒரு பவுன் 2136 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 6575 என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் 52,600க்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.